அதாவது ஒரு வார்ம் வாட்டரு, ஒன்று லைட்டாக ஒரு கோல்டு வாட்டர், இது ரெண்டுமே வந்து இப்போ நீங்கள் எப்படி குளிக்கிறீங்க அப்படிங்கிறது தான். நிறைய பேர் என்ன பண்ணுவாங்கன்னா, பக்கெட்டில் தண்ணி இருக்குன்னா எடுத்ததும் கொண்டு போய் தலையிலேருந்து ஊற்றுவாங்க. இப்போ என்ன ஆகுதுன்னா வந்து ஒரு பாடிக்குன்னு ஒரு டெம்பரேச்சர் இருக்குது.
Yes.
So இப்போ வந்து பாடியை வந்து நம்ம கூல் பண்ணுறோம். இப்போ குளிக்கிறதுனால பாடி டெம்பரேச்சர் குறையுமானா குறையாது. ஸ்ட்ரெஸ் ரிலீஃப் பண்ணாது.
எப்பவுமே
ஐஸ் டப்பில் குளிக்கிறது பார்த்தீங்கன்னா சாப்பிட்டுட்டு உடனே போய் குளிக்கிறதுனால உங்களுக்கு வந்து டைஜஷன் ஸ்லோ ஆகும்னா ரொம்ப கூலாக அப்படியே ஐஸ்கிரீமை வந்து எடுக்கவே முடியாது. அப்படியே கட் பண்ணி தான் எடுக்கிற மாதிரி இருக்கும். அவ்வளோ கோல்டாக இருக்கும்.
கோல்டா.
அதை அப்படியே நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா.
FT Health நேயர்ஸ் எல்லாருக்கும் ஒரு ஹாய் ஹலோ வணக்கம். எல்லாரும் நல்லா இருப்பீங்கன்னு சொல்லி நினைக்கிறோம். நாங்களும் ரொம்பவே நல்லா இருக்கோம். குளிக்கிறது வந்து நம்ம டெய்லியுமே வந்துட்டு பண்ற ஒரு விஷயம் தான். ஸோ இதை வந்து இதுலேயே வந்துட்டு எனக்கே பர்சனலாக நிறைய டவுட் இருக்குது. சில பேர் வந்துட்டு பச்சை தண்ணியில தான் குளிக்கணும், இல்லைனா வந்துட்டு சுடு தண்ணியில குளிக்கணும் அப்படின்ற மாதிரி நிறைய டிபேட்ஸ் வந்துட்டு போயிட்டு இருக்கு. நான் பர்சனலி ரொம்ப ஹாட் வாட்டர்ல தான் வந்துட்டு குளிப்பேன். ஸோ அது நல்லதா கெட்டதா, அது நம்ம ஸ்கின்னுக்கு வந்துட்டு எந்த அளவுக்கு வந்துட்டு சேஃப் அப்படின்றத பற்றி தான் இன்னைக்கு இந்த வீடியோவில் வந்துட்டு நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். அதே டைம் சில பேர் வந்துட்டு குடிக்கிறதுக்குமே நிறைய டைம் ஹாட் வாட்டர் தான் ப்ரிஃபர் பண்ணுவாங்க. எங்கே போனாலும் ஹாட் வாட்டர் கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. ஸோ அதுவுமே நல்லதா கெட்டதா அப்படின்றதையும் தான் வந்துட்டு இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ அதுக்காக B.V.Rajan sir தான் நம்மளோட இருக்காரு. சார் வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க சார்?
வணக்கம் மேடம், நல்லா இருக்கேன் மேடம்.
சார் இப்போ குளிக்கிறதும் சரி குடிக்கிறதும் சரி சுடு தண்ணியா பச்சை தண்ணியா அப்படின்ற ஒரு டிபேட் போயிட்டே இருக்கு. ஸோ இப்போ எண்ணெயெல்லாம் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா நான்லாம் வந்துட்டு சுடு தண்ணியில தான் வந்துட்டு குளிக்கவே செய்வேன். அதுவும் வார்ம் வாட்டர் கூட இல்லை, ரொம்ப ஹாட் வாட்டர்ல தான் வந்துட்டு குளிப்பேன். அதே மாதிரி குடிக்கிறதுக்கு நான் ப்ரிஃபர் பண்றது வந்துட்டு கோல்டு வாட்டர் ப்ரிஃபர் பண்ணுவேன். ஸோ இது ரைட்டா தப்பா சார்?
குளிக்கிறது பார்த்தீங்கன்னா ரொம்ப ஹாட் வாட்டரில் குளிக்கிறது அட்வைசபிளானா கிடையாது.
கிடையாது. ஓகே,
அதே மாதிரி ரொம்ப கோல்டு வாட்டரில் குளிக்கிறது அட்வைசபிளானா கிடையாது.
கிடையாது.
நீங்கள் ஒரு ரூம் டெம்பரேச்சரில் என்ன இருக்கோ அந்த வாட்டரில் குளிக்கிறது தான் அட்வைசபிள்.
ஓகே.
இப்போ நம்ம தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா எப்பயுமே வந்து ஒரு டெம்பரேச்சர் தான் இருக்குது மேக்ஸிமம்.
ம்
ரொம்ப கம்மியாக ரொம்ப அதிகமாகலாம் போகாது.
போகாது.
ஸோ உங்களோட ரூம் டெம்பரேச்சர் வந்து ஒரு 25லேருந்து 35, 33 டிகிரி தான் இருக்கும்.
33 degree. Okay
so அந்த டெம்பரேச்சரில் உள்ள வாட்டர் நீங்கள் குளிச்சிங்கன்னா நல்லது.
ஓகே.
ஸோ அதான் உங்களுக்கு வந்து அட்வைசபிள்.
நான் எனக்கு தெரிஞ்சு நல்லா பாயிலிங் பாயிண்ட்ல குளிப்பேன்னு எனக்கு சார், கொஞ்சம் கம்மியா இருக்கும்.
இப்போ நீங்கள் ஒரு கோல்டு பிளேஸில் இருக்கீங்க, ஊட்டி கொடைக்கானல் மாதிரி இருக்கீங்க அப்படின்னா அங்கே வந்து ரொம்ப வாட்டர் வந்து கோல்டாக இருக்கும்.
கோல்டா இருக்கும்,
ஸோ அந்த வாட்டரில் குளிக்க முடியாது. ஸோ அதனால் வந்து ஒரு வார்ம் வாட்டராக அவங்க வந்து குளித்தாங்க அப்படின்னாக்கா அவங்களுக்கு வந்து கொஞ்ச நேரம் அந்த இதமாக இருக்கும்.
இதமா இருக்கும்.
ஓகேங்களா? அதே மாதிரி இப்போ நீங்கள் வெயிலில் நிறையா சுற்றிட்டு வர்றீங்க, ஈவினிங் வந்து குளிக்கணும் அப்படின்னாக்கா நீங்கள் வந்து ஒரு பச்சை தண்ணியில் குளிச்சிங்க அப்படின்னா நல்லது.
கோல்டு வாட்டர்
இதே நேரத்தில் நைட்டு குளிக்கவும் போது ஒரு வார்ம் வாட்டரில் குளிச்சுட்டு படுத்தீங்க அப்படின்னாக்கா அப்போ வந்து ஒரு நல்ல டீப் ஸ்லீப் இருக்கும். என்னென்னா ரொம்ப வார்ம் வாட்டரும் சரி அதாவது ஒரு வார்ம் வாட்டரு ஒன்றும் லைட்டாக ஒரு கோல்டு வாட்டர், இது ரெண்டுமே வந்து உங்களுடைய டோபமைன் வந்து ரிலீஸ் பண்ணும்.
ஓகே.
ஸோ அப்போ வந்து உங்களுக்கு வந்து ஒரு நல்ல ஒரு டிஸ்டர்ப் இல்லாத ஒரு ஸ்லீப் கிடைக்கும்.
Sleep.
ஸோ அதனால் நிறைய பேர் பார்த்திங்கன்னா வெளியிலலாம் நிறைய வேலை செஞ்சுட்டு வந்தாங்கன்னா நைட் வந்து தூங்குறதுக்கு முன்னாடி ஒரு குளியல் போட்டு அதுக்கப்புறம் டின்னர் சாப்பிட்டு அப்படி தான் நிறைய பேர் தூங்குறாங்க.
Okay. Yes.
So அது வந்து advisable.
Okay sir. Sir நீங்க சொன்னீங்க இந்த வாட்டர் குளிக்கிறத பத்தி சொன்னீங்க. இதுல வந்துட்டு பக்கெட்ல வச்சு குளிக்கிறது ஒரு டைப் ஆஃப் பீப்புள், ஒரு பீப்புள் வந்துட்டு ஷவர்ல குளிக்கிற பீப்புள். இப்போ ஷவர்ல குளிச்சா வந்துட்டு இப்போ நம்ம குளிக்கிறதே நம்ம பாடி ஹீட்டை குறைக்கிறதுக்கு அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இந்த ஷவர்ல குளிச்சா நம்ம பாடி ஹீட் குறையுமா சார்?
ஆமாம், எதில் குளித்தாலும் பாடியோட ஹீட் குறையும்.
குறையும். ஓகே.
இப்போ நீங்கள் எப்படி குளிக்கிறீங்க அப்படிங்கிறதான் நிறைய பேர் என்ன பண்ணுவாங்கன்னா, பக்கெட்டில் தண்ணி இருக்குன்னா எடுத்ததும் கொண்டு போய் தலையிலேருந்து ஊற்றுவாங்க.
ஆமா ஆமா.
அதே மாதிரி தான் அந்த ஷவர்லையும் குளிக்கும் போது ஷவரில் வந்து பார்த்திங்கன்னா எடுத்ததும் தலையை கொண்டு போய் காமிப்பாங்க.
கம் அதுதானே சார் உலக நியதி.
ஸோ இது உலக நீதி. ஆனால் இதை நீங்கள் வாட்ஸ்அப்பில் ஃபார்வர்டில் பார்த்தீங்க அப்படின்னாக்க நம்ம மக்கள்லாம் வந்து ஆற்றுலையும் குளத்துலையும் போய் குளிச்சிட்டு இருந்தாங்க.
குளிச்சுட்டு
இப்போ பார்த்தீங்கன்னா ஆற்றுல அப்படியே இறங்குவார், காலில் இருந்து கொஞ்சமாக அப்படியே ஹீட் ஏறி அப்புறமா தான் தலையில் போய் முங்குவார் அப்படின்னு சொல்லி.
ஓ முதல்ல கால் வைப்பாங்க. ஆத்துக்கும் குளத்துக்கும் நாம எங்க சார் போறது இப்போ?
அப்போ ஆற்று குளத்துல குளிக்க முடியாது. பட் ஆனால் அந்த சிஸ்டம் வந்து கரெக்டானா கரெக்டு.
ஓகே, கால்ல இருந்து தான் போகணும்.
ஆமாம். இப்போ என்ன ஆகுதுன்னா வந்து ஒரு பாடிக்குன்னு ஒரு டெம்பரேச்சர் இருக்குது. ஸோ இப்போ வந்து பாடியை வந்து நம்ம கூல் பண்ணுறோம். இப்போ குளிக்காதனால பாடி டெம்பரேச்சர் குறையுமானா குறையாது.
குறையாது. ஓகே,
98.4 டிகிரி வந்து மெயின்டைன் ஆகிட்டு தான் இருக்கும். ஓகேங்களா? கொஞ்ச நேரம் வந்து அப்படி ஒரு குறைஞ்ச மாதிரி இருக்கும், அப்புறம் மறுபடியும் நார்மலுக்கு வந்துடும்.
குறைஞ்ச மாதிரி ஏறிடும். ஓகே
ஸோ அந்த மாதிரி பாடியை பார்த்திங்கன்னா நீங்கள் குளத்துல இறங்கி குளிக்க போச்சுன்னா பார்த்திங்கன்னா பாடி ஹீட் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக மேலே போகும்.
ஓகே,
மேலே போய் கடைசியில் தலைக்கு போய் அதுக்கப்புறம் வந்து தலையை முங்கும் போது பாடி வந்து கூலாகும்.
கூலாகும்.
ஸோ இதுதான் வந்து நம்ம சித்த முறைகள்லாம் அந்த மாதிரி சொல்கிறாங்க. அந்த மாதிரி நீங்களும் பக்கெட்டில் குளிக்கலாம். ஃபஸ்ட்டு எடுத்ததும் கொண்டு போய் தலையில் ஊற்றாமல் ஃபஸ்ட்டு கால், அப்புறம் முதுகு, வயிறு இதெல்லாம் காமிச்சிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் தலைக்கு தண்ணி ஊற்றிங்க அப்படின்னாக்க அதே சிஸ்டத்தை நீங்கள் ஃபாலோ பண்ணலாம்.
கீழே காலில் அப்புறமா தலையில.
ஸோ இந்த ஷவர்லேயும் அப்படியே பண்ணலாம்.
ஷவர்ல அப்படி முடியாதே சார். ஷவர்ல டைரக்ட் முதல்ல காலை காமிச்சிட்டு.
ஆமாம், காலை காமிச்சிட்டு அப்புறமா தான் நீங்கள் வந்து குளிக்கணும். ரொம்ப ஹாட் வாட்டரில் வந்து குளிக்கிறது அட்வைசபிளே கிடையாது.
ஓகே.
ஓகேங்களா? அது வந்து நிறையா வந்து ரீப்ரொடக்டிவ் ஆர்கன்ஸ் எல்லாத்தையும் வந்து ரொம்ப ஹாட் வாட்டரில் குளிக்கும் போது டேமேஜ் பண்ணும். ஸோ அதனால் அதெல்லாம் யாரும் அட்வைசபிளே பண்ணுறதில்ல. ரெண்டாவது பார்த்திங்கன்னா உங்களுடைய ஸ்கின் வந்து ரொம்ப ட்ரை ஆக்கிடும்.
ட்ரையா. ஓகே,
ஸோ ஸ்கின்னுடைய அந்த நேச்சுரலான ஒரு டெக்ஸ்சர் இருக்குல்ல, அது போயிடும்.
போயிடும்.
ஸோ அதனால் ரொம்ப ஹாட் வாட்டர்லேயும் குளிக்கக்கூடாது. வீம்புக்கு வந்து நிறைய பேர் வந்து அதாவது குளிர் காலத்துலேயும் நான் வந்து பச்சை தண்ணியில் தான் குளிப்பேன், பச்சை தண்ணியில் தான் குளிப்பேன் அப்படிம்பாங்க.
மார்கழி மாசத்துலயும் வந்துட்டு பச்சை தண்ணியில தான் குளிப்பேன்னு குளிப்பேன்.
ஸோ அதெல்லாம் வந்து முடிஞ்சாக்கா அவங்க அவாய்ட் பண்ணிடலாம்.
ஓகே.
சரி, நிறைய பேருக்கு வந்து அது வந்து ஹேபிட் கிடையாது. நான் வந்து அப்படியே காலையில் குளிச்சுட்டு பச்சை தண்ணியிலே குளிச்சுட்டு அப்புறம் வேலைக்கு போயிடுவாங்க.
பைக்லேயே தான் போய் சுற்றுவாங்க. ஸோ அவங்களுக்குலாம் அது வந்து செட் ஆயிரும்.
செட் ஆயிடும்.
ஸோ யார் நம்ம வந்து ஒரு ஆஃபீஸ் ஜாப் ஒர்க் பண்ணுறாங்க, டெய்லி ஆஃபீஸில் தான் உட்காந்து ஒர்க் பண்ணுறாங்கன்னா அவங்களாம் அந்த மாதிரி விஷப்பயிற்சியெல்லாம் பண்ணாமல் நார்மலாக வந்து ஒரு வார்ம் வாட்டரில் குளிச்சாங்கன்னா ரொம்ப நல்லது.
பண்ணாம கொஞ்சம் சூடு பண்ணி குளிச்சுக்கலாம். Okay sir. Sir இப்போ நிறைய டெக்னிக் நான் வந்துட்டு பார்க்குறேன். இந்த ஐஸ் டப்ல வந்துட்டு இறக்கி ஒரு தெரப்பி மாதிரி பண்றாங்க. என்ன சொல்றது, அது வந்துட்டு அவங்கள ஸ்ட்ரெஸ் ரிலீஃப் பண்ணும். ஏன்னா நீங்க சொன்னீங்க குளிக்கும் போது டோபமைன்.
ஸ்ட்ரெஸ் ரிலீஃப் பண்ணாது. ஐஸ் டப்பில் குளிக்கிறது பார்த்தீங்கன்னா பாடியோடைய வெயிட் லாஸ் பண்ணுறதுக்காக ஒரு மெத்தடு.
ஓகே, நிறைய பேர் ஸ்ட்ரெஸ்ஸுக்கும் பண்ணிருக்காங்க சார். ஸோ இப்போ நீங்கள் சொன்னீங்க டோபமைன் வந்துட்டு ரிலீஸ் ஆகும் அப்படின்னு. அந்த மாதிரி ஒரு ஐஸ் நிறைஞ்ச ஒரு டப்ல வந்துட்டு உட்காரும்போது என்ன மாதிரியான ரியாக்ஷன்ஸ் முதல்ல வரும் சார்?
அது வந்து அட்வைசபிளான கிடையாது மேடம். ஆக்சுவலாக இந்த ஃபாரின் கண்ட்ரீஸ்லாம் வந்து ஐஸ் டப்பில் வந்து குளிக்கிறது எதுக்காகனா வெயிட் லாஸ் பண்ணுறதுக்காக அது வந்து ஹெல்ப் பண்ணும் அப்படின்னு சொல்லி தான் பண்ணுறாங்க.
கிடையாது. ஓகே.
உண்மையிலேயே வெயிட் லாஸ் எது எப்படி ஆகும் அப்படின்னா, நீங்கள் இப்போ ஒரு மசில் வந்து பாடியில் உள்ள மசில்ஸ் வந்து ஒரு மூமெண்ட்ஸ் கொடுக்கும் போது அந்த மசில் வந்து கொஞ்சம் எனர்ஜி வந்து எடுத்துக்கும்.
ம்.
ஸோ அதனால் உங்களுக்கு வந்து வெயிட் லாஸ் ஆகும்.
எடுத்துக்கோ. ஓகே.
ஸோ அப்போ வந்து ஒரு ரொம்ப கோல்டில் போய் நீங்கள் வந்து குளிக்கும் பொழுது உங்களுக்கு ஒரு ஷிவரிங் வரும்.
ஆ.
இந்த ஷிவரிங் வர்றதுனால உங்களுக்கு வந்து கேலரிஸ் வந்து நிறைய பேர்ன் ஆகி உங்கள் பாடி வந்து குறையும், வெயிட் லாஸ் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் அதை வந்து பண்ணிகிட்டு இருக்காங்க.
என்ன சார் சொல்றீங்க?
எக்ஸசைஸ் பண்ணுங்கப்பா அப்படின்னாக்க.
போயிட்டு ஒரு ஐஸ் டப்ல உக்காந்திடுறாங்க.
ஆமாம்.
ஓகே, நான் கூட வந்து இது ஒரு டைப் ஆஃப் மெத்தட் போல இருக்கு, நம்ம டோபமைன் வந்து ரிலீஸ் பண்றதுக்கு.
இந்த இல்லை ஓரளவுக்கு நீங்கள் வந்து உங்கள் ரூம் டெம்பரேச்சரை விட கொஞ்சம் கோல்டான வாட்டரில் குளிச்சிங்கனாலே போதும்.
போதும்.
ரொம்ப சில்லுன்னு வாட்டர்லாம் குளிக்க வேண்டிய அவசியம் இல்லை.
ஓகே.
ஸோ இந்த ஐஸ் வாட்டர் இது எல்லாமே பார்த்திங்கன்னா ரொம்ப ஆர்டிஃபிஷியலாக போயிடுது இல்லை, அதனால் நமக்கு பெனிஃபிட்லாம் எதுவும் கிடையாது.
ஆ. கிடையாது.
ஆனால் அதெல்லாம் ஒரு ஃபேஷனாக இருக்குது. இப்போ வந்து அதுக்கு வந்து ஒரு சென்டர் ஒன்று ஓப்பன் பண்ணி இங்கே வந்து நீங்கள் வந்து ஐஸ் வாட்டர் bath எடுக்கலாம் அப்படின்னாக்கா ஒரு 500 ருபீஸ் சார்ஜ் பண்ணாக்கா அது வந்து பண்ணுறதுக்கு நிறைய பேர் இருக்காங்க. ஸோ அந்த மாதிரி எல்லாமே வந்து ஒரு மார்க்கெட்டிங் தான்.
மார்க்கெட்டிங் ஸ்ட்ராட்டஜி தான். Okay sir. Sir இப்போ எங்க அம்மா சொல்லுவாங்க, சாப்பிட்ட உடனே போய் குளிக்காத, டைஜஸ்ட் ஆகாது அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அது உண்மைதானா இல்லை அது ஒரு மித்தா சார்? சாப்பிட்ட உடனே குளிக்க கூடாது, டைஜஸ்ட் ஆகாதுன்னு சொல்லி சொல்லுவாங்க.
இல்லை, அதுலலாம் அது கொஞ்சம் உண்மை இருக்க தான் செய்யுது.
அப்படிங்களா?
ஆமாம், நீங்கள் சாப்பிட்டதுமே வந்து போய் குளிக்கணும்னு அவசியம் கிடையாதுல்ல.
ஓகே.
எதுக்கு போய் குளிக்கணும்? முதல்ல குளிச்சுட்டு அப்புறம் போய் சாப்பிட்லாம். இல்லைன்னா குளிச்சுட்டு ஒரு ஹாஃப் அன் ஹவர் கழிச்சு போய் சாப்பிட்லாம்.
ஓகே.
உடனே போய் குளிச்சு சாப்பிட்டுட்டு உடனே போய் குளிக்கிறதுனால உங்களுக்கு வந்து டைஜஷன் ஸ்லோ ஆகும்னா ஸ்லோ ஆக தான் செய்யும்.
ஓகே.
கொஞ்சம் ஸ்லோ ஆகும், அதாவது ரொம்ப மார்ஜினலாக ஸ்லோ ஆகும். பட் நம்ம ட்ரெடிஷனில் பார்த்தீங்கன்னா இதெல்லாம் வந்து ஒரு பேட்டர்னாக வச்சுருக்காங்க. ஸோ ஃபஸ்ட்டு வந்து நீங்கள் குளிச்சுட்டு தான் அதுக்கப்புறம் பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிடணும் அப்படின்னு சொல்லி ஒரு அதெல்லாம் வந்து பெருசாக தப்பு கிடையாது.
பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிடணும்.
அந்த முறையில நம்ம ஃபாலோ பண்ணிக்கிறது நல்லது.
ஃபாலோ பண்ணிக்கலாம். Okay sir. Sir, இப்போ அடுத்து வந்துட்டு ட்ரிங்கிங் ப்ராசஸ்க்கு வருவோம். குளிக்கிறத முடிச்சிட்டோம், இப்போ வந்துட்டு ட்ரிங்கிங்க்கு வருவோம். இப்போ இதே மாதிரியே வந்துட்டு சில பேர் பார்த்தீங்கன்னா, நான் எங்கே போனாலும் எனக்கு வந்துட்டு ஹாட் வாட்டர் கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. எந்த டெம்பரேச்சர் இருந்தாலும் சில பேர் வந்துட்டு கோல்டு வாட்டர் தான் வந்துட்டு குடிப்பேன்னு சொல்லி குடிப்பாங்க. ஸோ இப்போ குடிக்கிறதுல நம்ம எந்த மாதிரியான விஷயங்கள் வந்துட்டு ஃபாலோ பண்ணணும் சார்?
ஸோ ஃபஸ்ட்டு நான் சொன்ன பார்த்தீங்கன்னா பாடிக்குன்னு ஒரு டெம்பரேச்சர் இருக்குது, 98.4 degree இருக்குது.
Okay
இப்போ நம்ம ஸ்டொமக்கில் பார்த்தீங்கன்னா ஹைட்ரோக்ளோரிக் ஆசிட்னு ஆசிட் செக்ரேட் ஆகுது.
okay
so அது அந்த ஆசிட்லாம் ரொம்ப பவர்ஃபுல்லாக இருக்கும். ஸோ நம்ம சாப்பிட்ற ஃபுட் எல்லாத்தையும் அது வந்து டைஜஸ்ட் பண்ணுது. ஸோ இப்போ அந்த ஆசிட்டும் அந்த ஃபுட்டும் வந்து மிக்ஸ் ஆகுது, நிறைய என்சைம்ஸ் வந்து சுரக்குது. ஸோ இது எல்லாமே மிக்ஸ் ஆகி தான் நமக்கு வந்து டைஜஷன் என்சைம் நடக்குது.
okay
ஸோ அப்போ வந்து பாடிக்குன்னு ஒரு ஹீட் இருக்குது. அந்த Heat இருக்கவங்க பொழுது தான் அந்த டைஜஷன் நல்லா நடக்கும்.
okay. நல்லா நடக்கும். ஓகே.
ஓகேவா? இப்போ நீங்கள் வந்து ஒரு சுடு தண்ணி குடிக்கிறீங்க.
ம்.
இப்போ அந்த சுடு தண்ணி வந்து உங்கள் ரூம் டெம்பரேச்சரோட பாடி டெம்பரேச்சரோட கொஞ்சம் அதிகமாக இருக்குது.
அதிகமாக இருக்கு.
இப்போ என்ன ஒரு பெனிஃபிட் கிடைக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா, உங்களோட த்ராட் இருக்குல்ல, த்ராட்டில் வந்து இப்போ நான் பேசிக்கிட்டே இருக்கேன், எனக்கு வந்து ஒரு த்ராட் வந்து ஒரு லைட்டாக ஒரு நம்ம நம்மன்னு இருக்குது. இப்போ ஒரு சுடு தண்ணி குடித்தேன் அப்படின்னாக்கா அது கொஞ்சம் இதமாக இருக்கும்.
ம். ஓகே.
ஓகேவா? அங்கே வந்து வேசோ டைலேஷன் ஒரு ப்ராசஸ் நடக்கும்.
ம்.
ஸோ செல்ஸ் எல்லாம் கொஞ்சம் விரியும். ஸோ கொஞ்சம் நல்லா ஒரு ரிலீஃபாக இருக்கும்.
ரிலீஃபாக இருக்கும்.
அதனால் அந்த சுடுதண்ணி வந்து ஸ்டொமக்குள்ளே போனதும் எவ்வளோ நேரம் அந்த டெம்பரேச்சரில் இருக்கும் அப்படிங்கிறது தான் இங்கே மேட்டர்.
ஓகே.
ஸோ எவ்வளோ நேரம் இருக்கும்? ஹார்ட்லி பார்த்தீங்கன்னா ஒரு 10 to 20 seconds தான் இருக்கும்.
10 to 20 செகண்ட்ஸா?
ஆமாம், அதுக்கப்புறம் நம்மளுடைய நார்மல் டெம்பரேச்சருக்கு அது மாறிடும்.
நம்ம எவ்வளோ சூடாக குடிக்கிற தண்ணியாக இருந்தாலும், பால், காஃபி எதுவாக இருந்தாலும்.
எவ்வளோ சூடாக குடித்தாலும் ஆமாம் ஆமாம்
ஓகே.
நம்ம நார்மல் டெம்பரேச்சர் மாறிடும். ஏன் நம்ம ஆசிட் வந்து அந்த மாதிரி நமக்கு வந்து பார்த்திங்கன்னா இப்போது 98.4ங்கிறது 98.9 வந்துச்சு அப்படின்னா என்ன வந்துடுது? ஜுரம் வந்துடும்.
ஃபீவர்.
ஸோ அப்போ நீங்கள் நிறையா தண்ணி குடிச்சி பாடி சூடாயிருச்சுன்னு வச்சுக்கோங்க, ஜுரம் வந்துடும்ல.
கண்டிப்பாக வரதில்லை.
ஆனால் ஜுரம் வருதா? வராது. அதே மாதிரி நீங்கள் நிறையா ஐஸ்கிரீம் சாப்பிட்றீங்க, ரொம்ப கூலாக சாப்பிட்றீங்க, உங்களுடைய பாடி டெம்பரேச்சர் வந்து 98.4லேருந்து ஒரு 0.4 டிகிரி 0.5 டிகிரி இருந்தால் குளிர் ஜுரம் வந்துடும்.
ஓகே.
அப்போ குளிர் ஜுரம் வருதுன்னா வராது.
வராது. ஆமாம்.
ஆமாம்,
ஆனால் ஐஸ்கிரீம் சாப்பிட்டா நிறைய பேருக்கு ஜுரம் வருதே சார்.
ஜுரம் வராது. ஐஸ்கிரீம் வந்து இப்போ என்ன சொன்னோன்னா, நீங்கள் ஐஸ்கிரீம் சாப்பிடும்பொழுது சுடு தண்ணி குடிக்கிறப்போ வாசோ டைலேஷன் ஒரு ப்ராசஸ் நடக்குதுல்ல, அந்த மாதிரி நீங்கள் ஐஸ்கிரீம் சாப்பிடும்போது ரொம்ப கூலாக இருக்கிறதுனால ரொம்ப கூலாக அப்படியே ஐஸ்கிரீம் வந்து எடுக்கவே முடியாது, அப்படியே கட் பண்ணி தான் எடுக்கிற மாதிரி இருக்கும், அவ்வளோ கோல்டாக இருக்கும்.
ம். கோல்டா.
அதை அப்படியே நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா இங்கே வந்து தொண்டையில் போகும்போது அது வந்து வேசோ கன்ஸ்ட்ரக்ஷன் நடக்கும். ஸோ செல்ஸ் எல்லாம் கொஞ்சம் சுருங்கும்.
ஓகே.
அந்த நேரத்தில் கொஞ்சம் வீக்காக உள்ளவங்களுக்கு பார்த்தீங்கன்னா சளி பிடிச்சிடும்.
ஓகே.
ஸோ அங்கே வந்து இன்ஃபெக்ஷன் ஏதாச்சும் ஒன்று ஆயிரும்.
இன்ஃபெக்ஷனால ஃபீவர் வந்துடும்.
இன்ஃபெக்ஷன் ஆயிரும். அதனால் ஏதாச்சும் ஃபீவர், அதாவது இம்யூன் சிஸ்டம் வந்து கொஞ்சம் வீக்காக இருக்கிறவங்களுக்கு.
ஓகே.
ஹெல்த்தியான பர்சன்ஸ்க்குலாம் அதெல்லாம் ஆகுமானா ஆகாது.
ஆகாது. ஓகே.
ஸோ நீங்கள் எதுவாக இருந்தாலும் சரி, சுடு தண்ணியே குடிக்காத பழக்கமாக இருந்தாலும் சரி, ஒரு பச்சை தண்ணியே, இப்போ ஐஸ் வாட்டர் தான் குடிக்கிறாங்க அப்படின்னா ஐஸ் வாட்டர் தாராளமாக குடிக்கலாம்.
இப்போ அது ஐஸ் வாட்டர் குடிக்கும்போது உங்க டைஜஸ்டிவ் ப்ராசஸ்ல சிஸ்டம்ல ஏதாவது வந்துட்டு நம்மளுக்கு
அதான் இப்போ நான் சொன்னேன்ல, அது உடனே பார்த்தீங்கன்னா நீங்கள் நிறைய ஹெவி மீல் எடுத்துட்டு நீங்கள் வந்து ஐஸ் வாட்டர் குடிச்சிங்கன்னா உங்கள் டைஜஷன் வந்து ஸ்லோவாகும் கொஞ்ச நேரம், அதுக்கப்புறம் எல்லாம் சரியாயிரும்ல.
ஸ்லோவாகும். ஓகே.
அதாவது ஒரு 1 or 2 minutes வந்து அந்த ப்ராசஸ் வந்து டிலே ஆகலாம்.
ஓகே. இப்போ அதே இப்போ ஹாட் வாட்டர் எப்படி நம்ம எந்த டெம்பரேச்சர்ல குடிச்சாலும் நம்ம ரூம் டெம்பரேச்சருக்கு கன்வெர்ட் ஆகுதோ அதே மாதிரி கோல்டு வாட்டர் எவ்வளோ கோல்டாக குடிச்சாலும் அதுவும் கன்வெர்ட் ஆயிடுமா சார்?
ஆமாம், குடிக்க முடியாது ரொம்ப நேரம்லாம், ரொம்ப நாளாக குடிக்க முடியாதுல்ல.
ஓ
நீங்கள் ஐஸ் வாட்டர் இருக்குது அப்படின்னா நீங்கள் கடகடன்னு குடிக்கலாம்.
ஓகே.
குடித்த கொஞ்ச நேரத்துக்கு பார்த்தீங்கன்னா வந்து ஒரு மாதிரி அப்படியே பாடியோட டெம்பரேச்சர் அப்படியே குறையும், வேர்வெல்லாம் அப்படியே அடங்கும், கொஞ்சம் நல்லாயிருக்கும். கொஞ்ச நேரம் கழித்து பார்த்தீங்கன்னா நார்மலாயிரும், நியூட்ரலைஸ் ஆயிரும்.
நார்மலாக.
ஸோ அந்த டெம்பரேச்சர் வந்து அந்த கோல்டு வந்து பாடி டெம்பரேச்சருக்கு வந்து ஈக்குவல் ஆயிரும், அவ்வளோதான்.
ஓகே.
ஸோ அதனால் நீங்கள் எதை குடித்தாலும் சரி, ஹாட் வாட்டராக இருந்தாலும் சரி, கோல்டு வாட்டராக இருந்தாலும் சரி, குடிக்காம போகுது சிப் பண்ணி மெதுவாக குடிச்சிங்க அப்படின்னாக்க உங்களுக்கு வந்து எந்த ஒரு இன்ஃபெக்ஷனும் வராது.
ஓகே.
இப்போ வந்து ஐஸ்கிரீம் சாப்பிட்டா ஜுரம் வருதுன்றாங்கல்ல, அந்த மாதிரி ஐஸ்கிரீமே நீங்கள் சாப்பிட்டீங்கனாலும் கொஞ்சம் கொஞ்சம் எடுத்து நல்லா வாயில் சலைவாவோட மிக்ஸ் பண்ணி நீங்கள் சாப்பிட்டீங்க அப்படின்னாக்க உங்களுக்கு வந்து எந்த ஒரு பிரச்சனையும் வராது.
மிக்ஸ் பண்ணி.
அப்படி அப்படியே போட்டு முழுங்கினீங்க அப்படின்னாக்க தான் உடனே சடனாக வந்து இன்ஃபெக்ஷன் தான் ஏதாச்சும்.
ஓகே. ஓகே. இப்போ தண்ணி குடிக்கிற மெத்தடுன்னு ஏதாவது இருக்கா சார்? நின்றுட்டு குடிக்கணும், உட்காந்துட்டு குடிக்கணும். நான் நிறைய பேர் பார்த்துருக்கேன்.
ஆமாம், தண்ணி குடிக்கிற மெத்தடே பார்த்தீங்கன்னா வந்து சிப் பண்ணி தான் மேடம் குடிக்கணும்.
ஓகே.
இந்த பாட்டிலில் குடிக்கிறது, சிப் பண்ணாமல் குடிக்கணும், இதெல்லாம் நம்ம ட்ரெடிஷனாக வச்சுருக்காங்க, எச்சி படும் அப்படின்னு சொல்லி.
ம்.
பட் தண்ணி வந்து நீங்கள் வாயில் குடிச்சிட்டு உடனே கடகடன்னு முழுங்காமல் ஒரு தடவை சிப் பண்ணிவிட்டு அதை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக முழுங்கினீங்கன்னா நல்லது.
நல்லது. ஓகே. இப்போ நிறைய பேர் உக்காந்துட்டு தான் தண்ணி குடிக்கணும், அதுதான் வந்துட்டு கரெக்டான மெத்தட்னு சில பேர் உக்காந்துட்டுலாம் தண்ணி குடிப்பாங்க சார்.
இல்லை உக்காந்துட்டு குடித்தா நல்லதான்னா நல்லது தான், பட் ப்ராக்டிக்கலாக பாசிபிள் கிடையாதுல்ல.
Okay sir. சரி, இப்போ நான்
நீங்கள் ஆனால் வந்து தண்ணி குடிக்கிறத ஒரு டம்ளரில் எடுக்கிறீங்க, ஒரு பப்ளிக் பிளேஸில் இருக்கீங்க, அப்போயும் நீங்கள் வந்து சீவ் பண்ணிலாம் கொடுக்க முடியாது. ஸோ அப்போ அண்ணாந்து தான் குடிக்கிற மாதிரி இருக்கும். அப்போ குடிக்கும் போது ஒரே நேரத்தில் கடகடன்னு குடிக்காமல் ஒரு தடவை ஊற்றுனோமா ஒரு 4 தடவை முழுங்கிட்டு அப்புறம் ஒரு ப்ராக்டிக்கலாக நம்மளால் பாசிபிள் இல்லாத விஷயத்தெல்லாம் ட்ரை பண்ணாமல் முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் வந்து கடகடன்னு குளிக்காமல் கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக,
கொஞ்சம் வாயில வச்சுட்டு கொஞ்சம் கொஞ்சமாக முழுங்கிக்கலாம் அப்படி சொல்றீங்க.
ஆமாம், கொஞ்சம் கொஞ்சமாக முழுங்கலாம்.
Okay sir. Sir, நான் குளிக்கிறத பற்றி நான் திருப்பி இன்னொரு ஒரே ஒரு கொஸ்டினோட முடிச்சுக்கலாம்னு நினைக்கிறேன் சார். எங்கள் வீட்டிலலாம் பார்த்தீங்கன்னா எல்லா பாத்ரூம்லேயும் வந்துட்டு ஒரு ஸ்டூல் மாதிரி வச்சுருப்பாங்க, உட்காந்தி தான் வந்துட்டு குளிப்பாங்க. இப்போ ஷவர்லனால வந்துட்டு இப்போ நாங்கள் நின்றுட்டு வந்துட்டு குளிக்கிறோம். எங்கள் அம்மா சொல்லுவாங்க எப்பயுமே வந்துட்டு உட்காந்து குளிக்கிறது தான் வந்துட்டு நல்லது அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஸோ இப்போ குளிக்கிறதுல இந்த மாதிரி மெத்தட்ஸ் ஏதாவது இருக்கா சார்? உட்காந்து தான் குளிக்கணும், நின்றுட்டு தான் குளிக்கணும் அப்படின்ற மாதிரி?
அதெல்லாம் ஒன்றும் கிடையாது மேடம்.
அதெல்லாம் ஒன்றும் இல்லை,
வயசானவங்க இப்போ இன்றைக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா எல்லாம் ஏஜ்டு பீப்புள் ஆகிட்டாங்க, நின்றுட்டெல்லாம் குளிக்க முடியாது, அதனால் உட்காந்துட்டு குளிக்கிறாங்க.
முடியாது. ஸ்டூல் வச்சு.
நிறைய பேரால் வந்து குனிஞ்சு சோப் போட முடியாது, அதனால் உட்காந்துக்கிட்டு இதெல்லாம் பண்ணுறாங்க. ஸோ நீங்கள் ஒரு யங்ஸ்டராக இருக்கீங்க, ஆக்டிவாக இருக்கீங்க அப்படின்னாக்கா நீங்கள் தாராளமாக நின்றுட்டே.
நின்றுட்டே குளிக்கலாம்.
ஆமாம்.
ஓகே சார், குளிக்கிறத பற்றியும் குடிக்கிறத பற்றியும் நிறைய வந்துட்டு நம்ம பேசிட்டோம் அப்படின்னு சொல்லி நினைக்கிறோம். ஏன்னா பேசிக்கான விஷயங்கள் தான் இது. இதுலேயே வந்துட்டு நிறைய பேருக்கு நிறைய டவுட்ஸ் வந்துட்டு இருக்கும். ஸோ இந்த வீடியோ அது வந்துட்டு உங்களுக்கு ஒரு கிளாரிஃபிகேஷன் கொடுத்துருக்கோம் அப்படின்னு சொல்லி நினைக்கிறோம். ஸோ கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறோம். இன்னும் இந்த மாதிரி நிறைய இன்டர்வியூஸ் பார்க்கறதுக்கு மறக்காம FT Health சேனலை வந்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். Until it's bye from Thenmozhi. Bye.